அழகு பாண்டியன் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வாங்க. அண்ணே அழகு பாண்டியன் கொஞ்சம் விரைந்து வாங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் ஒன்றியம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் மு சேகர் மகன் எஸ் சிவராமன் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
ஏழை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்ப. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏஆர்பி ஜுவல்லரியுடைய உரிமையாளர் சாலை கிராம தெய்வ திரு ஜே ராஜாராம் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் திமுக கிளை செயலாளர் ஜெகநாதன் மகன் பிரகதீஷ் தர்மா சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கு சாலைக்கிராமம் ஊராட்சி செயலர் ஹரிமுருகன் மாலதி சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு
காலையும் சிறந்த காலை.
தாவடி வெட்டி கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புரிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட
நாளூர் நாடு
அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் வடுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் விசில் வராம பாத்துங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி ராக்காச்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணியன் கோனார் அவரது பேபி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மா துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சிறை மீட்டார் காளியம்மன் துணையோடு பிரணிகா அவரது மறை காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடையநாச்சியம்மன் கொலை தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாட அரும்பாடுபட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர் P K media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை ஏற்பாக்கி
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வடக்கு சாலை மண்ணுதா எங்க ஊரு.
அந்த கிருஷ்ணர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போ.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சத்தமிட்டாடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தம்மா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போ. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக திமுக கிளை செயலாளர் ஜெகநாதன் மகன் பிரகதீஷ் தர்மா சார்பாக ஐநூத்தி ஒன்று.
வடக்கு சாலைக்கிராமம் மு சேகர் மகன் எஸ் சிவராமன் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்புஃபான்ஸ் கிளப் வீரர்களையும் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
காலை சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
சாமியை பதம் வைத்து
பதத்தை கிளை வைத்து
கிளையில் வலு வைத்து
கண்ணில் வெறி வைத்து
கொம்பில் பதம் வைத்து ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய்கவர புகழ் அனைத்தும் ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ஒருவர் சூடேற்றி சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
காளையார் கோவில் ஒன்றியம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடல் அணிந்து கைகால் நரம்பு விடைக்க
கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
நாளூர் நாடு
அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இரு விளையாட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையோ,
பள்ளவீலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என ஒரு திறந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார் பட்டி ஏலூர் பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜித் தாகூர் அவர்கள் அரக்கன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
அண்ணே சவுண்ட் கொஞ்சம் நல்லா வைங்க, கம்மியாகிற மாதிரி.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வடக்கு சாலைக்கிராமம் கிராம பொதுமக்கள் மற்றும் கோகுல யாதவ இளைஞர் பேரவை சார்பாக முதலாம் ஆண்டாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு நாலு கால் பாய்ச்சலுடன் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்
காஞ்சிப்பட்டி
பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையன் காளை.
கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு
அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
அண்ணா இந்த பிளாக் கலர் கேபிள் மைக்கு சவுண்ட் கம்மியாச்சு, கொஞ்சம் நல்லா வைங்க. இந்த பிளாக் கலர் கேபிளுக்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரமும் விவேகமும் ஒரு சேர
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்கணம் இல்லாதவருக்கு எக்கணம் எக்கணமும் இல்லை.
இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடு
வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்தாடு வீரமும் விவேகம் ஒரு சேர
வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கால் முட்டிடக்கூடாது. ஒரு ஆள் வாள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் வாள் பிடிக்கணும். இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. மாட்டு மேல யாரும் தவிரக்கூடாது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் ஒன்றியம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்கள் வேட்டையன் காளை.
மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
காஞ்சிப்பட்டி அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் அரசனூர் நொண்டி சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளூர் நாடு காலங்கள்
கடைசி மூன்றே நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டி
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வண்டவாசி ராக்காச்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை விரைந்த ஆடுகள் நோக்கி கொண்டு வந்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
சிறப்பு வடக்கு
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். வடக்கு சாலைக்கிராமம் கனிபாலன் சாலை கிராமம் ஆர் ஆர் உணவகம் சார்பாக சிறப்பு பரிசு.
அண்ணே
அத்துணை சிறப்பு பரிசலையோ அப்படியே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.
அண்ணே
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டு மேல யார் தவ்வாதிய தயவு செய்து.
திமியில அணைஞ்சுக்குங்க, மாட்டை அடிக்கவோ மாட்டு மேல தவ கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம். காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் ஒன்றியம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
ஹலோ வண்டவாசி ராக்கச்சியம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவர்களது காளையை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். ஹலோ அண்ணா, லீடு மைக் சவுண்ட் கொஞ்சம் கொடுங்க. ஏன் ஹலோ ஹலோ இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியானது வடக்கு சாலைக்கிராம கிராம பொதுமக்கள் மற்றும் யாதவ இளைஞர் பேரவை சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.